Hi students, good morning. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, group4 2024 grace marks, ஓகேவா? ஸோ ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக இப்போ ரிசல்ட் வரப்போகுது, ஓகேவா? ஏன்னா நம்ம ஃபைனல் இறுதி கட்டத்தில் இருக்கிறோம். ரிசல்ட்டு வந்து எதிர் வரப்போகுது. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிவைஸ்டு வேகன்சிஸும் வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுது, ஓகேவா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இம்பார்ட்டண்டாக எதிர்பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தவறான கேள்விகள் என்னென்னா, அதுக்கு என்ன கிரேஸ் மார்க் நம்மளுக்கு add ஆகுமா, அதில் நாம் இருக்கிறோமா அப்படிங்கிறது தான் இப்போ நம்மளுடைய கேள்வியாக இருக்குது, ஓகேவா? ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இந்த கேள்விக்கெல்லாம் கண்டிப்பாக grace mark வரும், அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. ரிசல்ட் வரும்போது இதெல்லாம் உங்களுக்கு சேர்ந்து தான் வரும், ஓகேவா? போன தடவையும் அதே மாதிரி தான் வந்தது, இந்த தடவையும் அதே மாதிரி தான் வரப்போகுது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன், ஓகேவா? ஸோ எந்தெந்த கொஸ்டின் அப்படிங்கிறத பார்த்தோன்னா, அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட், ஓகேவா? Group4 2025 இப்போ உடனே வரப்போகுது. அதுக்காக தான் இப்போ கவுன்சிலிங் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக முடிக்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ எலெக்ஷன் வரதுனால ஒரு பெரிய வேகன்சிஸோட வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுது, ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ அதுக்கான எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படித்து ஒரு டெஸ்ட்லாம் போட்டு பார்த்துட்டே வந்தால் தான் அடுத்தது அடிக்க முடியும். அதை வந்து நம்ம முன்கூட்டியே ப்ரிப்பரேஷன் பண்ணாமல் எக்ஸாம் வந்தாடி மட்டும் சும்மா புக் எடுத்து வச்சுட்டு இது பண்ணிருந்தா எப்படி வரும்? அப்புறம் கட் ஆஃப் என்ன வரும், இது வரும் அப்படின்ட்டு தான் நம்ம உட்காந்துருக்கணும். இப்போவே நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் நம்ம என்ன பண்ணிடணும், மார்க் குறைஞ்சவங்கலாம் இப்போயே ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிடணும், ஓகேவா? ஸோ அதுக்காகவே நம்ம என்ன பண்ணுறோம், test batch all subject test batch நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம், ஓகேங்களா? ஸ்டூடெண்ட் நம்பர் 1 டெஸ்ட் பேட்ச், ஓகேங்களா? செப்டம்பர் 20ஆம் தேதி ஸ்டார்ட் ஆயிருக்குது. ஸோ ஒரு எக்ஸாம் ஒரு டெஸ்ட் தான் முடிஞ்சிருக்குது. நீங்கள் இப்போ என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு தமிழ் 11th 12th ஃபுல்லாக கவர் பண்ணுறோம், லைன் பை லைனு. அதே மாதிரி பொது தமிழ் ஓல்டு புக் 6 to 10 12த்தும் new book 6 to 12th என்ன பண்ணுறோம், கவர் பண்ணி கொடுக்கிறோம், ஓகேங்களா? அதே மாதிரி பொது அறிவு ஃபுல் சிலபஸும் கவர் பண்ணி கொடுக்குறோம், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரும் கவர் பண்ணி கொடுக்குறோம். ஸோ ஃபுல்லாக 1 இயருக்கு நடக்கும், ஓகே. Only one time payment 1000 rupees மட்டும் தான். ஸோ மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கால் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இதனுடைய டெஸ்ட் ஷெடியூல் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃபாக வைக்கிறேன், டவுன்லோட் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் லைனராக கொஸ்டின் வித் ஆன்சராக வேணும், படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வேணும்னா நம்மளுடைய புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும், ஓகேங்களா? Tamil old book, Tamil new book, பொதறிவு book எல்லாமே ஆல் சப்ஜெக்ட் புக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவர் ஆகிருக்கும், ஓகேங்களா? ஸோ 2400 இப்போ 2200 ஆஃபரில் போயிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம், ஓகேங்களா? ஸோ மொத்தம் 4 புக்ஸ் வரும். So full and full one liner book ஃபுல்லாகவே ஒன் லைனராக இருக்கும், கொஸ்டின் வித் ஆன்சராக இருக்கும், ஓகேங்களா? ஸோ மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் வாங்கிக்கலாம். சாம்பிள் பேஜ் பார்த்துட்டும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம், ஓகேவா? ஸோ இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்மளுக்கு எந்தெந்த கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா grace mark வரும் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பார்க்க போகிறோம். 2024 Group4, ஓகேங்களா? ஸோ எந்தெந்த கொஸ்டினுக்கு வரும் அப்படிங்கிறது, ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து எதிர்பார்க்குறீங்க, இதை வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் 70 தான் நம்பர் 1 ஆன்சரு. பார்க்கலாம், வெயிட் பண்ணி. ஓகே, நம்ம எதிர்பார்க்கக்கூடிய கேள்வியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் 1 ஓகே, நம்மளோட கிரேஸ் மார்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன்னா நம்ம எதிர்பார்க்க போகிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி தான். ஓகேங்களா? ஸோ இது அருளப்பன் கொடுத்துருக்காங்க, இது ரைட்டு தான், எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் யோவான் அப்படிங்கிறதும் நம்பர் ஒன்னா சரியான விடை. ஓகேங்களா? இப்போ புது புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா திருமுழுக்கு யோவான் இருக்குது. ஆனால் பழைய புக்கில் எல்லாத்துலேயுமே யோவான்னு தான் இருக்குது. அது இல்லாத ஒரே ஒரு யோவான் மட்டும் தான் நம்மளுக்கு தேம்பாவணியில் பேசப்பட்டிருக்குது. ஸோ அதனால இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100% வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கான grace marks add ஆகும். அதனால இது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதெல்லாம் எந்த வித மாற்றமுமே கிடையாது. ஓகே, நம்பர் 2, அடுத்த கேள்வி நம்ம grace marks எடுத்த கேள்வியில் வந்து எதிர்பார்க்கக்கூடிய கேள்வியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வணிக அறிவியல் தான். ஓகேங்களா? ஸோ வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்காக பொருட்களை கண்டுபிடிக்கிறது. இதில் பாருங்க, வணிக அறிவியல் என்றால் என்ன? இது வந்து ரைட் அப்படின்னா பதில் வந்து பார்த்தீங்கன்னா வணிக அறிவியல் என்பது அப்படின்னு ஸ்டார்ட் ஆகணும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் தப்பு. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எந்த முதலீட்டை பெருக்க வேணும், இது சம்பந்தமே இல்லாத கொஸ்டின் தப்பு. அதே மாதிரி வணிக அறிவியல் முதலீட்டை பெறுவதற்கு பொருட்களை கண்டுபிடிக்கிறதா, இது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஆர் நோ கொஸ்டின், ஆம் அல்லது இல்லைன்னு சொல்லி ஆன்சர் என்ன இருக்கணும், ஸ்டார்ட் ஆயிருக்கணும். அப்போ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு. ஓகேவா? இப்போ நான் ரெண்டாவது மட்டும்தான் இருக்குது. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா எத்தகைய முதலீட்டை பெருக்குவதற்கு பொருட்களை கண்டுபிடிக்கிறது, யார் கண்டுபிடிக்கிறது? இப்போ எத்தகையன்னு வரும்போது அந்த பெயர் சொல் வந்து பார்த்தீங்கன்னா இதுலயே வரணும். கொஸ்டின்லேயே பெயர் சொல், அதாவது இந்த வணிக அறிவியல்ங்கிற பெயர் சொல் இதுலயே வரணும் எத்தகையன்னு வரும்போது. அப்போ வந்திருக்குதா? இல்லை. ஓகேங்களா? எது அப்படிங்கிறது மட்டும்தான் இதுக்கான சரியான விடையா இருக்கும். எதுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 4 ஆப்ஷன்லையுமே இல்லை. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் 4 ஆப்ஷனுமே தப்பு. இதுக்கு 100% வந்து பார்த்தீங்கன்னா ஷுவராக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு மார்க்கு ஆட் ஆயிரும். இதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. 100% நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட், ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மனோன்மணியம் சரியானதை கண்டுபிடின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதில் ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை பாருங்க, மனோன்மணியத்தின் கிளைக்கதை சிவகாமியின் சபதம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ சரிதம் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா ரைட்டு. ஓகேங்களா? சபதம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கல்கியோட நாவல், சரிதம் அப்படிங்கிறது தான் ரைட்டு. ரைட்டா? ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா சபதம்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா தப்பு. ஓகேங்களா? சரியானதை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு. ஓகேவா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம ஆன்சர் செலக்ட் பண்ணும்போது ஒன்று எங்க இல்லாமல் இருக்குதோ, எந்த ஆப்ஷன்ல ஒன்று இல்லாமல் இருக்குதோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சரியான விடை. ஓகேங்களா? ஸோ இதில் பாருங்க ஒன்று இருக்குது, அப்போ இதுவும் தப்பு. ரெண்டாவதுலையும் பாருங்க ஒன்று இருக்குது, இதுவும் தப்பு. மூணாவதுலையும் பாருங்க ஒன்று இருக்குது, அதுவும் தப்பு. நாலாவதுல அனைத்தும் சரின்னு இருக்குது, அப்போ அதுலேயும் ஒன்று இருக்குது, எல்லாமே தப்பு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஆப்ஷனுமே தப்பா இருக்குது. ரைட்டுங்களா? எல்லா ஆப்ஷனுமே தப்பா இருக்குது. அப்போ இதெல்லாம் 100% வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு மார்க் என்ன ஆக போகுது, ஆட் ஆக போகுது. ஓகேங்களா? அப்போ தமிழ்ல இது வரல என்ன இருக்குது, 3 மார்க் நம்மளுக்கு ஆட் ஆகிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து பாருங்க திருவரங்கம். ஓகேங்களா? அந்த திருவரங்கம் கோயில் அப்படின்னாவே அது சோழர்கள் காலத்தோடது. ஓகேங்களா? சோழர்கள். இதுல நாயக்கர் மற்றும் அவர்களுடைய பட்டத்தரசிகள் எங்க வந்தாங்க அப்படின்னா தந்தத்துல இவங்களுடைய உருவங்கள் வரைஞ்சதுக்கு மட்டும் எக்ஸாம்பிளா வராங்க. ஓகேங்களா? தந்த சிற்பக்கலை, அதுக்கு தந்த சிற்பக்கலைக்கு சொல்லியிருக்கிறாங்க. தந்தத்துல தான் நாயக்கர் மற்றும் அவருடைய பட்டத்தரசின் உருவங்கள் 4 அடியில வந்து பார்த்தீங்கன்னா என்னது கம்பீரமா காட்சியளிக்குது. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா திருவரங்கம்னாவே சோழர்களுடையது தான். அப்ப நாயக்கர்கள் ஸ்பெஷலா வராங்கன்னாவே அந்த தந்தம் அப்படிங்கிற மேட்டருக்கு தான் ஸ்பெஷலா வராங்க. அந்த தந்தம்ங்கிறத காட்டாம நாயக்கர்களை பத்தி எப்படி திருவரங்கம் கோயில்ல காட்ட முடியும்?
ஓகேங்களா? அப்போ காட்டவே முடியாது. அப்போ தந்தம்ங்கிற வார்த்தை, தந்த சிற்பக்கலை அப்படிங்கிற வார்த்தை இந்த இடத்துல மெயின் இடத்துல இருக்குது. ஓகேங்களா? ரொம்ப நோட் பண்ண வேண்டியதாக இருக்குது. அந்த வார்த்தை இல்லைன்னா நீங்கள் 4 அடி ஆன்சராக சொல்ல முடியாது, திருவரங்கத்தில் கொண்டு போய் நாய்க்கிறங்களா சொல்லவும் முடியாது. புரியுதுங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தந்தம்ங்கிறது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலை. ஓகேவா? ஸோ அதை கொடுத்து தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஓகேவா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 100% வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கலாம். ஸோ தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா 100% எதிர்பார்க்கக்கூடிய கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 4 கேள்விகள். ஓகேவா? இதில் எந்த வித மாற்றமுமே கிடையாது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் போகலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டினை பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதை வந்து எப்படி அப்படின்னா இதில் வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் எஜுகேஷனும் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. ஓகேங்களா? ஸோ இதுவும் வரும்னு சொல்கிறீங்க. இது வந்தால் பார்த்தீங்கன்னா இதுவும் வரும். இது ரெண்டும் உள்ளடக்கியது, இந்த ரெண்டு ஆப்ஷனையும் உள்ளடக்கியது தான். ஆனால் திட்டத்தின் நோக்கம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பொதுக்கல்வியுடன் தொழிற்கல்வி இணைப்பது தான் வந்து பார்த்தீங்கன்னா 100% கரெக்டு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதுக்கு எதிர்பார்க்கறதா தான் எதிர்பாருங்க. ஓகேங்களா? ஸோ என்னை பொறுத்தவரை எனக்கு நல்லாவே தெரியும் இது ரெண்டும் உள்ளடக்கியது, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா குறிக்கோள். ஓகேவா? ஸோ அதனால அவங்க கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வாய்ப்பு இல்லை, நீங்கள் எதிர்பார்க்கறதா தான் எதிர்பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ட். புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது உழவர் கடன் அட்டை KCC 1998 வந்து பார்த்தீங்கன்னா நான் மைய வங்கி மற்றும் நபார்டுன்னு கொடுத்துருக்கு. ஓகேங்களா? மற்ற சோர்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நபார்டு தான் இருக்குது. ஓகேங்களா? ஆனால் முக்கியமான புக்ஸு, ஓகேங்களா, முக்கியமான புக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நபார்டு வங்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால இதுக்கு நாங்கள் பண்ணியிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா மிக ஸ்ட்ராங் கிளைம் பண்ணியிருக்குது. ஓகேங்களா? ஸ்ட்ராங் கிளைம் பண்ணியிருக்குது. அதனால இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100% நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கலாம். அதாவது பிஎன்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சராக இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஓகேங்களா? ஆனால் புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மைய வங்கி மற்றும் நபார்டு வங்கி இருக்குது. ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக நம்ம கிளைம் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூபிஎஸ்சி லெவல் புக்கை வந்து நம்ம என்ன பண்ணிருக்கிறோம், நம்ம வந்து கிளைமுக்கு நம்ம கொடுத்துருக்குறோம். ஓகேவா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. கண்டிப்பாக இதை நம்ம என்ன பண்ணலாம், எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ நபார்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எதிர்பார்க்கக்கூடிய கேள்வியாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜப்பான் கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ இந்த ஜப்பான் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 7 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ 8 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 1 இயர் வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர்னா 1 இயர் கிடையாது, 10 மந்த்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 8ங்கிறது முழுசாக கிடையாது. ஓகேங்களா? ஆனால் 7 வருஷம் 10 மாதம் அப்படிங்கிறது ஆன்சரு. ஆனால் நியர்பை 8ங்கிறது தான் ஆன்சரு. ஸோ அதனால இதுவும் மாறி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதாவது சிடி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா சியோடய விட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ எக்ஸாம் தான் ஒரு வருஷம் பண்ணாங்க. ஓகேங்களா? அப்படிங்கிறதால பார்க்கலாம் அதை வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, திட்டத்தின் செயலாக்க காலம் தான் அவங்க கேட்டிருக்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அவங்க போட்டது 7 வருஷம் தான். ஓகேங்களா? அதுக்கப்புறம் எக்ஸன் தான் 10 மாதம் பண்ணாங்க. அதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மாறி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைனாலும் வந்து பார்த்தீங்கன்னா 7 வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா?
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேள்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக எதிர்பார்க்குறீங்க. ஓகேங்களா? ஸோ ஏபி ரெண்டு நம்பர் சொல்லிட்டாங்க, அது எம்எஸ்டிஎன் அப்படிங்கிற வேற ரெண்டு நம்பராக மாறுதுன்னு சொல்லிட்டாங்க. அதாவது ஏபி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 20 அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா ஓகேவா, இதனுடைய ரேஷியோ என்னது 1:2 அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏபி அல்லது எம்பி தான் ஆன்சராக வருதுன்னு நம்ம ஏபியும் வருதுன்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அப்போ ஏபின்னு நீங்கள் போட்டிங்கன்னா ஏவோட ஆன்சர் 10 இன்ட்டு பியோட ஆன்சர் 20. ஓகேங்களா? ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் உங்களுக்கு 200 வருதுங்க. ஓகேங்களா? 200 வருது. ஆனால் 10க்கும் 20க்கும் நீங்கள் எல்சிஎம் கண்டுபிடிச்சி பார்த்தீங்கன்னா என்ன ஆகுது? 10 1 2. ஸோ 2 2 2 வருது. அப்போ எல்சிஎம் வந்து 20. ஆனால் ஏபி பெருக்கும்போது என்ன வருதுங்க? 200 வருது. ஓகேங்களா? ஸோ பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்சிஎம் 20 தான் வருது. இப்போ எம்மும் பியும் போட்டு பாருங்க. எம்மும் பி ஏ, இப்போ எம்ங்கிறது என்னது? இந்த ரேஷியோ 1 இன்ட்டு பி வந்து என்னது? 20. ஓகேங்களா? இப்போ போட்டு போட்டீங்கன்னா என்னது? 20 ஆயிருது. அப்போ எம்பி தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்சிஎமான 20க்கு ஈக்குவலாக வருது. ஏபி வந்து 200 போகுதுங்க. ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் எடுக்கும்போது கண்டிப்பாக வந்து எம்பி மட்டும்தான் ரைட்டாக வருது. ஆனால் இரண்டு அடுத்தடுத்த நம்பர்களை எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஏபி வந்து பார்த்தீங்கன்னா ரைட்டாக வருது. ஆனால் ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா அப்போ ஏஎஸ்ட் பிங்கிறது அடுத்தடுத்த நம்பராக இருந்தால் ரேஷியோவும் என்ன இருக்கும்? ஏஎஸ்ட் பியாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஆனால் எம்இஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க, அதனால மோஸ்ட்லி எம்பி வரதுக்கு தான் வாய்ப்பாக இருக்குது. ஏபியும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ 50-50 சான்ஸாக வேணால் இதை நம்ம எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெரிட்டோஃபைட்டாங்க, எந்த வித மாற்றமுமே கிடையாதுங்க. இந்த pteridophyta also right, bryophyta nitrate also right. ஓகேங்களா? ஸோ இதுக்கு கண்டிப்பாக grace mark add ஆகுது, அதில் எந்த வித மாற்றமுமே கிடையாது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின். ஸோ எந்த வித மாற்றமுமே கிடையாது. எந்த மாநிலம் சதுப்பு நிலமானை மாநில விலங்காக கொண்டுள்ளது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 4 ஆப்ஷனுமே தப்பு. ஓகேங்களா? 4 ஆப்ஷனுமே தப்பு. ஓகேங்களா? மகாராஷ்டிரா அல்லது உத்தரப்பிரதேசம் அப்படிங்கிறது தான் இதுக்கான ஆன்சரு. ஸோ 4 ஆப்ஷன்லையுமே இல்லை. இதுக்கு கண்டிப்பாக என்ன ஆகுது? ஆட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ ஒரு மார்க் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக ஆட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகேவா? ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கொஸ்டின். ஓகேங்களா? தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கொஸ்டின் ஆட் ஆகுது. தமிழில் ஒரு 4 கொஸ்டின். ஜிஎஸ் பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா டெரிட்டோஃபைட்டா ஒன்று, சதுப்பு நிலமான ஒன்று, நபார்டு ஒன்று. ஓகேங்களா? ஸோ ஒரு 3 கொஸ்டின். இந்த 7 கொஸ்டினுக்கு கன்ஃபார்மாக வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ஆகுதுங்கிறது என்னுடைய கருத்து. ஓகேங்களா? அதை தாண்டி 1 2 வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலாம். அந்த ஸ்டார்ச் கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தரலாம், எம்பிஏபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தரலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கொஸ்டின் இருக்குது. ஓகேங்களா? கான்ட்ரவர்சியான கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில கொஸ்டின்ஸ் இருக்குது. அதே மாதிரி அந்த ஜப்பானுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தரலாம். ஓகேவா? இன்னும் ஒரு 2-3 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ரவர்சியில் இருக்குது, 50-50 சான்சஸ்ல இருக்குது. அதுக்கு என்ன பண்ண போறாங்கன்னு தெரியாது. எனக்கு தெரிஞ்சு இந்த 7 கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக கொடுத்துருவாங்க. இதுக்கு நீங்கள் 100% கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ரிசல்ட் வரும்போது கண்டிப்பாக இது நீங்கள் உங்களுக்கு ஆடாகி வருங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு மாற்றுக்கிறது இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், பார்த்துக்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம்.